எல்லாத்துக்கும் நாங்கள் தான் கஷ்டப்படணுமா என்கிற ஒரு கள போராட்டத்தினுடைய தொகுப்பு நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிற அருமை தோழர் முரளி அவர்களே, இந்த நூலை வெளியிட்டதோடு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற bharathi புத்தகாலயத்தினுடைய பொது மேலாளர் தோழர் நாகராஜன் அவர்களே, இங்கே நூலை பெற்றுக்கொண்டு உரையாற்றிய அருமை தோழர் SK Murugesh அவர்களே, பொறியாளர் மு. ராமநாதன், கவிஞர் எழுத்தாளர் யுகபாரதி, எழுத்தாளர் தீபலட்சுமி உள்ளிட்ட தோழர்களே, இறுதியாக ஏற்புரை வழங்க இருக்கிற அருமை தோழர் செல்வா, நன்றி உரையாற்ற இருக்கிற தோழர் மாலதி, இந்த விழாவிலே சிரமம் பாராமல் கலந்து கொண்டிருக்கிற அருமை தோழர் VMS உள்ளிட்ட எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கம். தோழர் செல்வா கடந்த சில ஆண்டுகளாக தீக்கதிர் உள்ளிட்ட பல்வேறு பத்திரிகைகளில் எழுதிய கட்டுரைகளை தொகுத்து ஒரு புத்தகமாக இன்றைக்கு வெளியிடுகிற நிகழ்ச்சி என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வெளியீட்டு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அருமை தோழர் கவிஞர் யுகபாரதி இந்த புத்தகத்தை எழுதியவர் இடதுசாரி மார்க்சிஸ்ட் என்பது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறவர்களும் கூட, கருத்துரை ஆற்றியிருக்கிறவர்களும் கூட இந்த இயக்கத்தோடு தொடர்புடையவர்கள் தான். தோழர் யுகபாரதி அவர்கள் அவருடைய தந்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே மிக தீவிரமாக பணியாற்றிய அன்பிற்குரிய தோழர். அவருடைய மகன் யுகபாரதி இன்றைக்கு தமிழகத்தின் தலை சிறந்த கவிஞராக உயர்ந்திருப்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல தீபலட்சுமி அவர்களும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய ஊழியராகவும் எழுத்தாளரும் இருந்த மரியாதைக்குரிய ஜெயகாந்தனுடைய வாரிசு என்று சொல்லுகிற போது நமக்கு மேலும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட ஆளுமைகளோடு சேர்ந்து இந்த புத்தகத்தை பற்றி நிறைய செய்திகள் இங்கே சொன்னார்கள். அநேகமாக அவங்க சொன்னதெல்லாம் பார்த்தா இந்த புத்தகத்தை படிக்காமையே நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துருமோன்னு எனக்கு பயமாக இருந்தது. சரி, அதான் எல்லாம் சொல்லிட்டாங்களே, நம்ம ஏன் இதை படிக்கணும் என்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துருமோ. ஆனால் ஒன்று என்னென்னா, அந்த அளவுக்கு அந்த புத்தகத்தை சிறப்பாக படித்து அதை ஆய்வு செய்திருக்கிறார்கள். அது ரொம்ப பாராட்ட வேண்டிய நல்ல விஷயம். என்னால் கூட இந்த புத்தகத்தை முழுமையாக படிக்க முடியல, சில கட்டுரைகளை மட்டும்தான் நான் படித்தேன். மற்றதெல்லாம் தீக்கதில் அவ்வப்போது எழுதுகிற போது படித்தது, போராட்டங்களை கலந்து கொண்டது தான்.
எனவே நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, இந்த புத்தகத்தை தலைவர்கள் பேசியிருக்கிறார், அதோடு மட்டும் இல்லாமல் மேலும் இந்த புத்தகத்தை முழுமையாக நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா இந்த புத்தகத்தில் ஒரு கேள்வி இருக்கிறது. அவ்வப்போது எழுதுகிற கட்டுரைகள்லாம் தொகுத்து ஒரு நூலாக வெளியிட வேண்டிய அவசியம் இருக்கிறதா என்கிற கேள்வி இருக்கிறது. அதான் கட்டுரை வந்துருச்சு, பல பேர் படிச்சிருக்க போகிறாங்க, அதையும் ஒரு நூலாக கொண்டு வரணும் என்று சொன்னால், கட்டுரைகள் பத்திரிகையில் வருகிறது, அன்றோடு அப்போதோடு போய்விடுகிறது. ஆனால் அதையெல்லாம் தொகுத்து ஒரு நூலாக வெளியிடுகிற போதுதான் அது ஒரு வரலாற்று ஆவணமாக என்றென்றைக்கும் திகழ்வதாக அது அமைகிறது. எனவே இப்படியான அந்த தொகுப்பு என்பது ஒரு வரலாற்று ஆவணமாக இருந்திருக்கிறது. தோழர் செல்வாவை எல்லாரும் அறிந்ததைப் போலவே அவர் ஒரு சிறந்த கள போராளி, சிறந்த சிந்தனையாளர், சிறந்த வாசிப்பாளர். முதல்ல எழுதணும்னு சொன்னால் முதல்ல வாசிக்கிறது ரொம்ப அவசியம். வாசிக்காத ஒருவர் எழுதுவது என்பது ரொம்ப ரொம்ப இயல்பாக இருக்காது. அவரை பொறுத்தவரையில் வாசிப்பது என்பது மட்டுமல்ல, ஒரு கள போராளியாக மாணவர் இயக்கத்தில் இருக்கிற போதே கள போராளியாக திகழ்ந்தவர். ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னையில் நாங்கள் ஒரு சாலை மறியல் போராட்டத்தை, அப்போது நான் விவசாய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்தேன். சாலை மறியல் போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டோம். அதாவது மத்திய அந்த சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் போலீஸுக்கும் நமக்கும் தள்ளுமுள்ளாகி கடைசியாக எங்களை எல்லாம் கைது செய்து அழைத்து போயிட்டாங்க. நாங்கள் செஞ்சோம் போராட்டம் அதோடு முடிஞ்சு போச்சுன்னு. ஆனால் போராட்டம் முடியலைங்கிறது மட்டும் இல்லை, அதை விட தீவிரமாக அதுக்கப்புறம் தான் நடந்ததுன்னு எங்களுக்கு பின்னாடி தான் தெரிய வந்தது. ஏன்னா தோழர் செல்வா அப்போது மாணவர் சங்கத்தின் சார்பில் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து அந்த போராட்டத்தை நடத்துகிற போது காவல்துறைக்கும் அவருக்கும் தள்ளுமுள்ளாகி காவல்துறையை அடித்த அடியில் அவர் மண்டையே உடஞ்சி போச்சு. மருத்துவமனையில் தான் பிறகு போய் பார்க்க வேண்டிய நிலைமை என்பது ஏற்பட்டது. பிறகு கைது செய்யப்பட்டு நாங்கள்லாம் ரிமாண்ட் ஆகி பிறகு சிறைச்சாலையிலிருந்து கண்டிஷன் பெயிலெலாம் இருந்து பிறகு தான் வெளியே வந்தோம் என்பது வேறு செய்தி. எனவே அப்போதிலிருந்து மாணவராக இருக்கிற போதிலிருந்தே ஒரு தீவிரமான கள போராளியாக, எதையுமே மேம்போக்கா ஒரு சம்பிரதாயத்துக்கான போராட்டம் என்பது இல்லாமல், சடங்கு மாதிரியான போராளியாக இல்லாமல் ஒரு தீவிரமான கள போராளியாக திகழ்ந்தவர் தான். அது காவல்துறையாக இருக்கட்டும், தள்ளுமுள்ளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு தீவிரமான கள போராளியாக இருந்தவர் பணியாற்றுகிறவர் தோழர் செல்வா அவர்கள். அதே போல் பிறகு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி முழுநேர ஊழியாகி கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட குழு உறுப்பினராக இருந்து மத்திய சென்னை உருவாக்கப்பட்ட பிறகு மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றதிலிருந்து மத்திய சென்னையில் நடைபெறக்கூடிய ஏராளமான போராட்டங்களுக்கு அவர் போராட்டங்களை தலைமை தாங்கி நடத்தியிருக்கிறார். இங்கே எல்லாருமே சொன்னதைப் போல இந்த அதிகமான கட்டுரைகள் இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருப்பதில் பார்த்திங்கன்னா, பெரும்பகுதி சென்னை மாநகரத்துக்குள்ளே இந்த குடிசைகளை அப்புறப்படுத்துவது, வீடுகளை அப்புறப்படுத்துவது, நடைபாதை வியாபாரிகளை அப்புறப்படுத்துவது என்கிற இந்த கொடுமையை எதிர்த்து தான் இந்த போராட்டம், பல கட்ட போராட்டங்கள் நடந்திருக்கிறது. நமக்கு இருக்கிற கேள்வி என்னென்னா, இவர்களை அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அநேகமாக சென்னை நகரம் என்பது படிப்படியாக வளர்ந்து சாதாரண உழைப்பாளிகள் இந்த நகரத்துக்குள்ளேயே வாழ முடியாது. அவர்கள் நகரத்துக்கு அப்பால் 10-20 கிலோமீட்டருக்கு அப்பால் வீசி எறிகிற குப்பைகளைப் போல மாற்றப்படுகிற ஒரு கொடூரமான நிலைமைதான் இன்றைக்கு ஏற்படுகிறது. இருக்கிற அந்த உழைப்பாளிகள் தினந்தினம் உழைக்கிறவர்கள், அன்றாடம் வேலை செய்தால்தான் அவருக்கு அன்றைக்கு வாழ்க்கை என்பது உண்டு. அப்படிப்பட்ட உழைப்பாளிகளை நீங்கள் குடிசைகளை எடுப்பது மட்டுமல்ல, அப்புறப்படுத்துவது மட்டுமல்ல, 25 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் குடிசையை கட்டி வீடு கட்டி நீங்கள் குடியிருந்தா கொடுத்தா அவர்கள் எப்படி இந்த நகரத்துக்குள்ளே வர முடியும், அன்றாட வேலைகளை எப்படி செய்ய முடியும் என்பதையெல்லாம் அரசு எண்ணி பார்ப்பதே கிடையாது. அவர்களுக்கு இந்த குடிசைகள் இருந்தாலே அது ஏதோ நகரத்துக்கு அசிங்கம், அது நகரத்தை கேவலப்படுத்துகிறது என்கிற பார்வை இருக்கிறது. அதனால்தான் அவர் எழுதியிருக்கார், உழைத்தவர்களுக்கு இந்த நகரத்தில் வாழ்கிற உரிமை இல்லையா? இந்த நகரம் வளருவதற்கு அவங்க தான் உழைக்கிறாங்க, ஆனால் அவர்களுக்கு இந்த நகரத்தில் வாழ்வதற்கு உரிமை இல்லை. எங்கோ ஒரு இடத்திலே தான் தள்ளி வைக்கப்படுகிறார்கள். எனவே அடித்தட்டு உழைப்பாளிகளாக இருக்கிற அவர்களை நகரத்தை விட்டு அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இவ்வளோ பெரிய மாநகரத்துக்குள்ள அவர்களுக்கான இடங்களை ஒதுக்கி அவர்கள் வாழக்கூடிய இடங்களிலேயே வீடுகளை கட்டி கொடுக்க முடியாதா? அரசு நினைச்சா அதற்கான ஏற்பாடுகளை செய்ய முடியாதா? ஏற்கனவே கிராமப்புறத்தில் விவசாய நிலங்களுக்கு உச்சவரம்பு இருந்த மாதிரி நகர்ப்புறத்துக்கு ஒரு நகர்ப்புற உச்சவரம்பு சட்டம் என்கிற ஒரு சட்டம் இருந்தது. அது என்னவென்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நகரத்திலே சொத்து வைத்து கொள்ளக்கூடாது என்கிற கட்டுப்பாடு இருந்தது. ஏன் அந்த சட்டம் இப்போ இது என்னாச்சு? அந்த சட்டத்தின்படி அந்த நகரத்தில் இருக்கிற எல்லாருக்கும் கட்டுப்பாடு போட்டாச்சா? ஏதாவது ஒரு வீடுகளுக்கு ஒரு வரம்பு, சொத்துக்களுக்கு ஒரு வரம்பு இருக்கிறதா? எதுவுமே கிடையாது. 50 வீடுகள் 100 வீடுகள் வைத்துக் கொள்வதற்கு கூட ஒருவருக்கு உரிமை உண்டு. பெரிய மாட மாளிகைகளை கட்டி கொள்வதற்கு அவருக்கு உரிமை உண்டு. இந்த நகரத்துக்குள்ளேயே 1 ஏக்கர் விஸ்தீரணத்துக்கு வீடு கட்டுகிற உரிமை ஒருவருக்கு இருக்கிறது. ஒரு 15 அடி சதுர அடியிலே குடிசை கட்டி வாழ்வதற்கு இவருக்கு உரிமை இல்லை. இப்படிப்பட்ட ஒரு ஏற்றத்தாழ்வான கொடூரம்தான் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்காக கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம் அமலாக்கப்படவில்லை என்பது மட்டுமல்ல, பெரிய ஆச்சரியம் என்னன்னா அந்த சட்டத்தையே ரத்து செய்து விட்டார்கள்.
ஏனென்றால் சட்டமே சட்ட புத்தகத்தில் இருக்கக்கூடாது என்று திரும்ப பெறப்பட்டு விட்டது என்று சொன்னால், அப்போ நகர்ப்புறத்தில் யார் தான் இருப்பது? எவ்வளவு வேண்டுமானாலும் வீடுகளை வைத்துக் கொள்ளுகிற எண்ணிக்கையில் வைத்திருக்கிற அவர்களும் இருக்கலாம். ஆனால் அப்படி எல்லா இடங்களும் அவர்களுக்கு சொந்தமாக்கிவிட்ட பிறகு இவங்க இந்த மாதிரி இருக்கிற ஏழைகளுக்கு எங்கே இடம் இருக்கும்? அவர்களை எல்லாம் எல்லைக்கு அப்பால் கொண்டு வாழ வைக்கிற அப்படிப்பட்ட நிலைமை என்பதுதான் இருக்கிறது. ஏற்கனவே கலைஞர் அவர்கள் இந்த குடிசை மாற்று வாரியம் என்பதை உருவாக்குறதை பற்றிலாம் சொன்னார்கள். அதாவது அதெல்லாம் ஒரு நல்ல நடவடிக்கை தான், நம்ம பாராட்டலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த குடிசை மாற்று வாரியத்தில் ஒரு மனிதர் வாழ முடியுமா? மொத்தமே பார்த்தால் 180 சதுர அடி தான். 180 சதுர அடியிலே அந்த குடும்பம் வாழ வேண்டும். ஒன்றுமே இல்லாததுக்கு, சர்க்கரை இல்லாத ஊருக்கு இழுப்ப இதுங்கிற மாதிரி ஒன்றுமே இல்லாததுக்கு அது பரவாயில்லைன்னு வேணால் சொல்லலாம். ஆனால் மனிதர்களை பற்றி எப்படி தான் இவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்? இப்போது கட்டி கொடுக்கிற வீடுகள் கூட 300 அடி சதுர அடி தான். அதுக்குள்ளே தான் குடும்பம் இருக்க வேண்டும், பிள்ளைகள் இருக்க வேண்டும், வயது வந்த பெண்கள் அதிலே தான் குடும்பம் அதிலே தான் இருக்க வேண்டும், கணவனும் மனைவியும் அதிலே தான் இருக்க வேண்டும். ஒருவேளை பெற்ற தந்தையோ தாயோ இருந்தால் அவர்களும் அதிலே தான் இருக்க வேண்டும். எல்லாருமே இந்த 300 சதுர அடிக்குள்ளே தான் வாழ வேண்டும் என்கிற இப்படிப்பட்ட நிலையில்தான் நம்முடைய அரசு கட்டப்படுகிற நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் என்கிற முறையில் அந்த வீடுகளை கட்டித் தருகிறார். இந்த போராட்டங்களிலே பல போராட்டங்கள் மிக உச்சகட்டத்துக்கு நடந்த அந்த போராட்டத்தை நாம் பார்த்தோம். இந்த கேபி பார்க்குன்னு அவங்க சொன்னாங்க. அதாவது அந்த வீடுகளை எல்லாம் அங்கே இருந்தவர்கள் தான் ஏற்கனவே இருந்தாங்க. அவங்களுக்கு வீடு கட்டி தருவதாகத்தான் வீடுகள் அப்புறப்படுத்தப்பட்டது. வீடுகள் கட்டி முடித்த பிறகு நீங்கள் 6 லட்சம் 7 லட்சம் பணம் கொடுத்தா தான் வீடு கட்ட முடியும், அதுதான் உலக வங்கியினுடைய நிபந்தனை என்று சொல்லி அரசாங்கம் ஆணை வெளியிட்டு விட்டது. எவ்வளவோ போராடி பார்த்தும் அதில் திருத்தவே முடியவில்லை. நம்முடைய நகர்ப்புற அந்த சிஎம்டிஏ சேர்மனை உட்பட பார்த்து பேசினோம், முடியாதுன்னு மறுத்து விட்டார்கள். ஆனால் செல்வா உள்ளிட்ட மத்திய சென்னை தோழர்கள் அந்த கேபி பார்க் மக்களை திரட்டி நடத்திய அந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் அரசு போட்ட அரசு ஆணையை மாற்றி அவர்களுக்கு குறைவான பணத்தை பெற்றுக்கொண்டு வீடு ஒதுக்குகிற அப்படிப்பட்ட நிலைமை என்பது ஏற்பட்டது. அது இங்கு மட்டுமல்ல, அந்த அரசாணை தமிழ்நாடு முழுவதற்கும் அந்த அரசாணை செல்லும் என்கிற அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டது. ஆகவே இப்படி இந்த கோவிந்தசாமி நகர்னு இங்கே ஒரு இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த கூவத்து ஓரத்தில் இருக்குது. அதற்கு அந்த புறம் பார்த்தால் பெரிய மாளிகை கட்டுகிறார்கள். ஒரு அப்பார்ட்மெண்ட்டு விலை 5 கோடி 6 கோடி ரூபாய். அந்த கட்டுமானத்தில் இருக்கிறவருக்கு நிறுவனத்துக்கு இந்த குடிசைகள் இங்கே இருக்கிறது பொறுத்து கொள்ள முடியல. இந்த குடிசைகள் இங்கே இருந்தால் அந்த 5 கோடி வாங்கக்கூடிய பெரிய மனிதர்கள் வாங்க மாட்டார்கள்.
ஆகவே நீதிமன்றத்தில் ஏதோ ஒரு பொய்யான வழக்கை தொடுத்து திடீரென்று இடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதிலே கூட ஒருவர் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை செய்து கொண்டு மாண்ட செய்தி கூட வந்தது. நேரடியாக அங்கே போய் கேட்டோம். அன்றைக்கு சட்டமன்றம் நடந்து கொண்டிருந்தது. அரசாங்கத்தை பார்த்து கேட்டோம், எங்களுக்கு ரெண்டு வழி தான் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே இருக்கிற மக்களை அப்புறப்படுத்திட்டீங்க, அப்புறப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டே வழி தான். ஒன்று, இந்த மக்களை நாங்கள் இந்த கட்டியிருக்கிற மாளிகையில் சென்று நாங்கள் குடியமர்த்த போகிறோம். அப்படி இல்லைன்னா நேரடியாக சட்டமன்றத்திலே வந்து சட்டமன்றத்துக்குள்ளேயே குடியமர்த்துகிற போராட்டத்தை நடத்த வேண்டி இருக்கும் நாங்கள் அறிவித்தோம். அறிவித்த பிறகுதான் அன்று மாலையே அமைச்சர்கள்லாம் தலையிட்டு அந்த இடிக்கப்பட்ட அவ்வளவு பேருக்கும் 180 பேருக்கும் வீடு கொடுக்கிற நிலைமை. ஒவ்வொரு இடத்திலேயும் வீடுகளை இடித்து தரைமட்டமாக்குவதும் தூக்கி வீசுவதும், அவர்கள் மீண்டும் அந்த வீடுகளை பெறுவதற்கு எவ்வளவு பெரிய போராட்டங்களை நடத்த வேண்டியிருக்கிறது என்பது பார்த்தால் நமக்கு கொடுமையாகத்தான் இருக்கிறது. எனவே இன்றைக்கு மாநகரங்கள் சாதாரண பேரூர்கள் நகரங்களாக மாறுகிறது, நகரங்கள் நகராட்சிகளாக மாறுகிறது, நகராட்சிகள் மாநகராட்சிகளாக மாறுகிறது. இன்றைக்கு மாநகராட்சிகள் பெரும் மாநகராட்சிகளாக மாற்றப்படுகிற அளவுக்கு தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்தியாவிலே நகர்மயம் அதிகமாக நடக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு மாறி இருக்கிறது. கிராமப்புறங்களிலே இருக்கிற ஏழை எளிய மக்கள், வாழ்விழந்த மக்கள் கிராமப்புறத்திலே வழி இல்லாத காரணத்தினால் நகரத்தை நோக்கி வருகிறார்கள். இங்கே வந்து குடியமர்த்துகிற அப்படிப்பட்ட நிலைமை ஏற்படுகிற போது எங்கேயோ ஒரு இடத்துல குடியேறுகிறார்கள். அவங்க என்ன அங்கேருந்து வந்து பணம் போட்டால் வாங்க முடியும்? எங்கோ ஒரு இடத்துல குடியேறுகிறார்கள். அவருடைய உழைப்பு நகரத்துக்கு தேவை ஏற்படுகிறது. எனவே தான் இப்படி ஆக்கிரமிப்பு, அவர் சொன்னார்ல ஆக்கிரமிப்பு, அப்படி ஆக்கிரமிக்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்படுகிறது? வேறு வழி இல்லை. பிழைப்பை தேடி வருகிற அப்படிப்பட்ட மக்கள் இங்கே வேறு வழி இல்லாத போது அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடை நம்முடைய அரசு கவனத்திலேயே கொள்ளவில்லை. ஆகவே தான் இப்படி பல இடங்களில் வீடுகளை கட்டுவதும் பல இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. பல இடங்களில் பார்த்தா நீர்நிலை புறம், இப்போ நீர்நிலை புறம்போக்கில் இருக்கிற எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திடலாம்ல. ஒரு அரசாங்கம் என்ன செய்யணும்? நீர்நிலை புறம்போக்கு நாங்கள் அப்புறப்படுத்துகிறோம் அப்படின்னா நீர்நிலை புறம்போக்கில் இருக்கிற எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணுமா இல்லையா? கிடையாது. பெரிய பெரிய கல்லூரிகள் இருக்கிறது, அதை அப்புறப்படுத்துறதில்லை. பெரிய பெரிய எஸ்டேட் உரிமையாளருடைய தொழிற்சாலைகள் இருக்கிறது, அப்புறப்படுத்துறதில்லை. அதில் பெரிய சினிமா தியேட்டர் இருக்கிறது, அதை அப்புறப்படுத்துவதில்லை. நீர்நிலை புறம்போக்குன்னு அப்புறப்படுத்துறதை பார்த்தா இந்த சாதாரண மக்கள் தான்.
எனவே எல்லாவற்றிலேயும் ஒரு பாகுபாடான அணுகுமுறையைத்தான் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் நான் இந்த நேரத்திலே பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை பற்றி தான் தோழர் செல்வா இந்த மாவட்டத்திலே நடைபெற்ற பல போராட்டங்களை, அது எவ்வளவு கொடூரமானது என்பதையெல்லாம் மிக அழகாக விளக்கி இங்கே எழுதியிருக்கிறார். அதே போல் நடைபாதை வியாபாரிகளை பற்றி இங்கே ஏற்கனவே சொன்னார்கள். இன்றைக்கு வாழ்விழந்த மக்கள் இப்படி சிறு சிறு வியாபாரத்தை வைத்து தான் பிழைப்பு நடத்த வேண்டியிருக்கிறது. இல்லை என்றால் வேறு என்ன செய்ய முடியும்? அவர்களுக்கு என்ன மாற்று வழி இருக்கிறது? வேணா நடைபாதை வியாபாரத்தை வேணால் ஒழிச்சிருவோம். எல்லாருக்கும் அரசு வேலை கொடுப்பதாக இருந்தால் பரவாயில்லை. அந்த உத்தரவாதத்தை அரசு கொடுக்காத போது அவங்கவுங்களும் அதுதான் வாழ்க்கையை தேடிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே அவங்கள அப்புறப்படுத்து, கடையை இடி, எதுக்கெடுத்தாலும் இடிக்கிறது தான். இந்த புல்டோசர் மிஷின் எதுக்கு தான் கண்டுபிடிச்சானே தெரில. இப்படி வீடுகளை இடிப்பது தான் இங்கே மட்டும் இல்லை, நாடு பூராவிலும் அதுதான் நடைபெறுகிறது. புல்டோசர் மிஷின் வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்துவதை விட இப்படி வீடுகளை இடிப்பதற்குத்தான் இந்த எந்திரங்கள். நான் கூட ஒரு இடத்துல சொன்னோம், நீங்கள் புல்டோசரை எங்கேயாவது எடுத்துகிட்டு போனால் புல்டோசர் காணா போயிரும்னு சொன்னோம் ஒரு இடத்துல. அப்புறம்தான் புல்டோசர் எடுத்துக்கிட்டு அவங்க வெளியே போனாங்க. எனவே ஆட்சியில் இருக்கிறவர்கள் இந்த அடித்தட்டு மக்கள், உழைப்பாளிகள், தினக்கூலி உழைப்பாளிகள், அதிலேயும் சமூகத்திலே பின்தங்கிய சமூகத்தை சார்ந்தவர்கள், பெரும்பகுதியான மக்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், பெரும்பகுதியான மக்கள் மிகவும் பின்தங்கிய சமூகத்தில் இருக்கிற அப்படிப்பட்ட மக்களை ஓட ஓட விரட்டி கொண்டிருக்கிற நிலைமையைத்தான் இந்த ஆவணங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி அவர் இன்னும் சில முக்கியமான கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கிறார். அனைத்து சாதிகளும் அர்ச்சராக வேண்டும் என்கிற ஒரு அற்புதமான கட்டுரை அதில் வந்திருக்கிறது. ஏறக்குறைய அனைத்து சாதிகளும் அர்ச்சகராக வேண்டும் என்கிற அந்த சட்டம் போட்டு 50 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிவிட்டது தமிழ்நாட்டில். இன்று வரையில் அந்த சட்டங்கள் அமலுக்கு வரவில்லை. ஏற்கனவே அதற்கான உருவாக்கப்பட்ட பயிற்சியாளர்கள், பணியமர்த்தப்பட்டவர்கள் கூட இன்றைக்கி பயிற்சி கூடங்களையே மூடிவிட்டார்கள். ஏன் அனைத்து சாதியினரும் அர்ச்சகரானா என்ன இப்போ குடிமொழி போயிடுது? ஏன் கோயில்களில் பிராமணர்கள் தான் அர்ச்சகராக இருக்க வேண்டுமா என்கிற கேள்வி நியாயமான கேள்வி. ஆனால் பிரச்சனை என்ன, சட்டம் போட்டு விட்டார்கள். அந்த சட்டத்தை எதிர்த்து மீண்டும் மீண்டும் வழக்கு தொடுத்து அந்த சட்டத்தை செயல்படுத்த முடியாமலே ஆக்கிவிட்டார். கடைசியாக இப்போ உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றம் கடைசியாக சொன்ன தீர்ப்பு என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் ஆகம விதிகளுக்கு உட்பட்டு இருக்கிற கோயில் எவ்வளவு, ஆகம விதிகளுக்கு உட்படாத இருக்கிற கோயில்கள் எவ்வளவு என்று கணக்கை தாருங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான கோயிலில் என்னைக்கு கணக்கெடுத்து முடிக்கிறது? ஆகம விதிகளுக்கும் இதுக்கு சம்பந்தம் என்ன இருக்கிறது? நீதியரசர் AK Rajan சொல்றார், தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கோயிலும் ஆகம விதிகளுக்கு உட்பட்டதே கிடையாது.
அது அந்த கட்டில் இன்னும் கூட சொல்கிறார், பெரிய சமூக நீதி அந்த இயக்கத்துக்கு பெயர் பெற்ற தமிழ்நாடு, இப்படிப்பட்ட சமூக நீதிக்கான சட்டமாக இருக்கிற சட்டம் தமிழ்நாட்டில் அமலாகவில்லை. ஆனால் நாம் பெருமையோடு சொல்லுகிறோம், கேரளாவிலே அந்த சட்டம் அமுலாக்கப்பட்டு இன்றைக்கு மிகப்பெரிய தேவசம் போர்டு உள்பட அந்த கோயில்களிலே இன்றைக்கு பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் அந்த அர்ச்சகர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே அவர்கள்தான் பூஜை புனஸ்காரத்தை செய்கிறார்கள். இங்கே என்னடான்னா, அவங்க நம்ம பூஜை புனஸ்காரம் கூட செய்ய வேணாம், அந்த அந்த கருவறைக்குள்ளேயே நம்ம போகாமல் தடுத்து வச்சிருக்கிறோம். ஆண்டாண்டு காலமாக இதுதான் நிலைமை. ஏன் தமிழ்நாடு இன்னைக்கு அப்படி இருக்குது? தந்தை பெரியார் தோன்றிய மண் தான், பல பகுத்தறிவு இயக்கங்கள் நடத்திய மண் தான். ஆனால் இதே கேரளத்தில் அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட உடனேயே அது அமலுக்கு வந்திருக்கிறது. அமலுக்கு வந்து இன்றைக்கு பல்வேறு சாதிகளை சார்ந்தவர்கள் அர்ச்சகராக மாறியிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் நம்பூதிரி தான் உயர்ந்த சாதி என்று கேரளத்தில் சொல்லுவார்கள். அந்த நம்பூதிரிகள் கூட அர்ச்சகராக இருக்கிற பட்டியலினத்தை சேர்ந்திருக்கிற அர்ச்சகராக இருக்கிறவர்களோடு சென்று பயபக்தியோடு அந்த பிரசாதத்தை வாங்கி செல்லுகிற காட்சியை நாம் கேரளாவிலே பார்க்க முடிகிறது. ஏன் தமிழ்நாட்டிலே பார்க்க முடியவில்லை? அதுதான் சட்டங்கள் என்பதல்ல முக்கியம். இடதுசாரி இயக்கம் ஒரு மக்கள் இயக்கமாக மாறுகிற போது அது ஏற்படுத்துகிற சாதனை அதுதான். அப்படிப்பட்ட சாதிய மக்களை பண்படுத்தியிருக்கிற இயக்கமாக கேரளாவிலே இடதுசாரி இயக்கம் இருப்பதை அந்த கட்டுரை எடுத்து சொல்வதை நாம் பார்க்கிறோம். இன்னும் பல ஆளுமைகளை பற்றி, ஐஜாஸ் அகமது அவரை பற்றி, தந்தை பெரியாரை பற்றி, அம்பேத்கரை பற்றி, தோழர் சங்கரையாவை பற்றி, இப்படி பல ஆளுமைகளை பற்றியெல்லாம் அந்த கட்டுரைகளை எழுதியிருக்கிற காட்சிகளை நம்மாலே பார்க்க முடிகிறது. எனவே ஒவ்வொரு கட்டுரையை பற்றி இன்னும் விளக்கமாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய நேரம் ஆகிக்கொண்டே இருக்கும். ஆனால் நான் சொல்ல விரும்புவது, இந்த கட்டுரைகள் எல்லாமே நமக்கு பல அனுபவங்களை, அதாவது ஒரு புத்தகத்தை நாம் படிக்கிற போதுதான் நமக்கு பல அனுபவங்களை பெறுகிற அந்த வாய்ப்பு என்பது கிடைக்கிறது. அப்படிப்பட்ட அந்த வாசிப்பு என்பதை நாம் வளர்த்தெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. சொல்லப்போனால் இப்போ நிறைய ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் போன்ற இதெல்லாம் வந்த பிறகு வாசிப்பு தன்மை குறைகிறதோ என்கிற ஒரு கவலை நியாயமாக பலரிடம் வெளிப்படுவதை நாம் பார்க்கிறோம். புத்தக கண்காட்சிகள் அதிகமாக நடக்கிறது என்பது உண்மைதான். ஏராளமான புத்தகங்கள் வருகிறது என்பதும் உண்மைதான். ஏராளமான புத்தகங்கள் வாங்க விற்பனையாகிறது என்பது உண்மைதான். ஆனால் எந்த அளவுக்கு அந்த புத்தகங்கள் வாசிக்கப்படுகிறது என்பதை நாம் ஆழ்ந்து நோக்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அந்த வகையில் தோழர் செல்வா அவர்கள் ஒரு அற்புதமான கட்டுரைகளை எழுதி நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆவணத்தை தொகுத்து கொடுத்திருக்கிறார். யுகபாரதி அவர் கூட சொன்னார், இப்படியான இந்த இதெல்லாம் இருக்கிறதுனால ஒரு வேளை, ஏன்னா யுகபாரதி அவருடைய தந்தை பரமசிவம் அவர்கள் நம்முடைய கட்சியிலே மிக உறுதியோடு நின்று போராடியவர். ஒருவேளை கிராமப்புறங்கள் அப்படி ஏற்கிற பல நேரங்களில் அந்த குடும்பத்தினுடைய வருமானம் மற்றெல்லாம் பாதிப்புக்குள்ளாகிற நிலைமை என்பது ஏற்படத்தான் செய்கிறது. ஆனால் செல்வாவை பற்றி அப்படி கவலைப்பட, ஏனென்றால் ஒரு குடும்பமே கம்யூனிஸ்ட் இயக்க குடும்பமாக இருக்கிற காரணத்தினால் அப்படிப்பட்ட பாதிப்பு ஒன்றும் வந்துவிடாது என்பதைத்தான் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே இன்றைக்கு பல நேரங்கள் என்னென்னா, களப்போராளிகளாக இருக்கிறவர்கள் களப்போராளிகளாக இருப்பார்கள். நிறைய போராட்டங்கள் நடத்திக்கிட்டே இருப்போம். ஆனால் அதை பதிவு செய்வதற்கு பலர், என்னை உள்பட பதிவு செய்வதற்கு நாம் உரிய அக்கறை எடுத்துக்கொள்வதில்லை. அதனால் என்னென்னா, அந்த போராட்டத்தினுடைய அனுபவம் அந்த போராட்டத்தோடு முடிந்து விடுகிறது. அது அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லுகிற அல்லது அடுத்தவருக்கு அந்த கைமாற்றி விடுகிற அப்படிப்பட்ட வாய்ப்பே அந்த கள போராளிகளுக்கு போராட்டங்களுக்கு இல்லாமல் போய்விடுகிறது. அந்த வகையில் தோழர் செல்வா களப்போராளியாக இருப்பது என்பது மட்டுமல்ல, அந்த கள போராட்டத்திலே கிடைத்திருக்கிற அனுபவங்களை எல்லாம் மக்களுக்கு மற்றவர்களுக்கு கைமாற்றுவதற்கான, மக்களுக்கு மற்றவர்களுக்கு அதை அந்த அனுபவங்களை பகிர்வதற்கான இந்த தொகுப்பாக இதை வெளியிட்டிருப்பது உண்மையிலேயே சிறந்தது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். இன்னும் சொல்ல போனால் நகரப்புறங்கள் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. 2 மாதங்களுக்கு முன்னால் டேவிட் ஆர்வி அவர்கள் எழுதிய கிளர்ச்சிக்கார நகரங்கள் என்கிற ஒரு புத்தகத்தை நான் அங்கே வெளியிட்டேன். நம்முடைய மாதவ் சிந்தன் புக்ஸ் சார்பிலே வெளியிட்டார்கள். அதை படிக்கிற போது நகரங்கள், நம்முடைய பொறியாளர் சொன்னார், வேறு பல உலகங்களில் நகரங்களில் எப்படி இருக்கிறது, நம்முடைய நாடு எப்படி இருக்கலாம் சொன்னால் அது ஓரளவுக்கு வாஸ்தவமாக கூட இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே அந்த டேவிட் ஆர்வி எழுதியிருக்க அந்த புத்தகத்தை படிக்கிற போது நகரங்கள் இன்றைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய கைப்பாவையாக மாறி போயிருக்கிற காட்சியை அவர் மிக விளக்கமாக விளக்குகிறார். இன்னும் பல ஆண்டுகள் போவதற்குள்ளே நகரங்கள் மொத்தமாக கார்ப்பரேட் கைக்குள்ளே போகிற அப்படிப்பட்ட ஆபத்து தான் இருக்கிறது. இன்றைக்கு மற்ற தொழில்களில் மூலதனம் செய்வதை விட கார்ப்பரேட் நிறுவனங்கள் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்வதைத்தான் அதிகமாக விரும்புகிறார்கள். ஏனென்றால் ஒரு பாதுகாப்பான, உத்தரவாதமான, கொள்ளை லாபம் கிடைக்கிற ஒரு தொழிலாக இன்றைக்கு ரியல் எஸ்டேட் மாறி இருக்கிறது. ஆகவே தான் இந்தியாவில் இருக்கிற பல கார்ப்பரேட் நிறுவனங்கள், இன்றைக்கு அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் கூட ஒரு ரியல் எஸ்டேட் அதிபர் தான். பல பல தொழில் இருந்தாலும் உலகம் முழுவதும் ரியல் எஸ்டேட் செய்கிறவர் தான், ஒரு நிறுவனத்தை நடத்துகிறவர் தான். ஆகவே இந்த ரியல் எஸ்டேட் வியாபாரம் பெருக பெருக, கார்ப்பரேட்டுகளுடைய தலையீடு அதிகரிக்க அதிகரிக்க ஒட்டுமொத்தமான நகரங்களே அவருடைய கைப்பாவையாக மாறி, அவருடைய சொத்தாக மாறி, ஒட்டுமொத்தமான மனித சமூகத்துக்கு, குறிப்பாக உழைப்பாளி மக்களுக்கு நகரங்களுக்குள்ளே இடமே இல்லை என்று சொல்லுகிற அப்படிப்பட்ட சூழல் வருகிற ஆபத்து உலகத்திலே பல நகரங்களுக்கு ஏற்படுகிறது. இப்போது கூட சென்னையில் ஏற்கனவே இருந்த பெருநகரத்தை மாற்றி 5000 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பெருநகரத்தை விரிவுபடுத்தியிருக்கிறார்கள். இதெல்லாம் இன்றைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக. யார் இப்போ கோரிக்கை வச்சா சென்னை பெருநகரத்தை 5000 சதுர கிலோமீட்டருக்கு மாற்றுங்க, அதை விரிவுபடுத்தி யார் கோரிக்கை வச்சா? கார்ப்பரேட்டுடைய நிறுவனத்தை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இன்றைக்கு அரசுகள் கார்ப்பரேட்டுகளுடைய அடிமைகள் மாறியே மாறி போயிருக்கிற சூழல் தான் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த கள போராட்ட அனுபவங்களிலிருந்து மேலும் பல புதிய கள போராட்டங்களை நாம் முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது. புதிய புதிய பிரச்சனைகளை நாம் கையில் எடுக்க வேண்டிய ஒரு தேவை என்பது ஏற்பட்டிருக்கிறது. நிச்சயமாக செல்வா, கம்யூனிஸ்டுகள் செல்வா அவர்கள் அப்படிப்பட்ட புதிய போராட்டங்களை முன்னெடுப்பதும், அந்த போராட்டங்களை எல்லாம், அந்த போராட்ட அனுபவங்களை படிப்பினையாக இன்றைக்கு பதிவு செய்வது ஒரு வரலாற்று கடமையை அவர் நிச்சயமாக ஆற்றுவார். அப்படிப்பட்ட செல்வாவுக்கு எங்களுக்கெல்லாம் என்ன மகிழ்ச்சின்னா, இந்த இயக்கத்திலே ஒருவர் இருக்கிற ஒருவர் ஒரு இளம் போராளியாக இருப்பது மட்டுமல்ல, ஒரு இலக்கிய படைப்பாளியாகவும் திகழ்கிறார் என்பது எங்களுக்கு, நாங்கள் பெற்றிருக்கிற பிள்ளைகள் இப்படி வளர்வது, இப்படிப்பட்ட பலரும் பாராட்டக்கூடிய பணிகளை செய்கிற போது ஏற்படுகிற மகிழ்ச்சி எங்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சி என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, தோழர் செல்வா அந்த பணியிலே மேலும் மேலும் முத்திரை பதிக்க வேண்டும் என கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.